திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த முதல் திருமுறை. தலம் திருப்புகலி. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். விதியாய் விளைவாய் விளைவின் பயனாகி கொதியா வருகூற்றை உதைத்தவர் சேரும் பதியாவது பங்கயம் நின்றலரத்தேன் பொதியார் பொழில் சூழ்புகலி நகர்தானே. பொன்னார் புறமூன்றும் எரித்த ஒருவன் மிக ஆர் இடையாளொடும் கூடிய வேடம் தன்னால் உறைவாவது தன்கடல் சூழ்ந்த பொன்னார் வயல் பூம்புகலி நகர்தானே. வலியில் மதி செஞ்சடை வைத்த மணாளன் புலியின் அதழ் கொண்டு அரையார்த்த புனிதன் மலியும் பதிமா மறையோர் நிறைந்தீண்டி பொலியும் புனல் பூம்புகலி நகர்தானே. கயலார் தடம் கண்ணியொடும் எருதேறி அயலார் கடையில் பலி கொண்ட அழகன் இயலால் உறையும் இடம் எந்திசையோர்க்கும் புயலார் கடம்பூம்புகலி நகர்தானே. காதார் கன பொன்குழை தோடது இலங்க தாதார் மலர் தன் சடை ஏற முடித்து நாதான் உறையும் இடம் ஆவது நாளும் போதார் பொழில் பூம்புகலி நகர்தானே. வலமார் படைமான் மழு ஏந்திய மைந்தன் கலமார் கடல் நஞ்சு அமுதுண்ட கருத்தன் குலமார் பதி கொன்றைகள் பொன் சொரிய தேன் புலமார் வயல் பூம்புகலி நகர்தானே. கருத்தான் கனலால் மதில் மூன்றையும் வேவ செருத்தான் திகழும் கடல் நஞ்சு அமுது ஆக அறுத்தான் அயன்தன் சிரம் ஐந்திலும் ஒன்றை பொறுத்தான் இடம் பூம்புகலி நகர்தானே.
தொழிலால் மிகு தொண்டர்கள் தோத்திரம் சொல்ல எழிலார் வரையால் அன்றரக்கனைச் செற்ற கழலான் உறையுமிடம் கண்டல்கள் மிண்டி பொழிலால் மலி பூம்புகலி நகர்தானே. மாண்டார் சுடலை பொடி பூசி மயானத்து ஈண்டா நடமாடிய ஏந்தல் தன்மேனி நீண்டான் இருவர்க்கு எரியாய் அறவாரம் பூண்டான் நகர் பூம்புகலி நகர்தானே. உடையார் துகில் போர்த்து உழல்வார் சமன் கையர் அடையாதன சொல்லுவர் ஆதர்கள் ஒத்தை கிடையாதவன் தன்னகர் நல் மலிபூகம் புடையார் தரும் பூம்புகலி நகர்தானே. இறைக்கும் புனல் செஞ்சடை வைத்த எம்மான் தன் புரைக்கும் பொழில் பூம்புகலி நகர் தன்மேல் உரைக்கும் தமிழ்ஞான சம்பந்தன் பொன்மாலை வரைக்கும் தொழில் வல்லவர் நல்லவர் தாமே. வரைக்கும் தொழில் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.